Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து நார் சத்து அதிகம் உள்ள பீர்க்கங்காய் கடையல் பார்க்க போகிறோம். இந்த கடையல் தோசை, இட்லி, சாதம் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக சேர்த்துருக்கேன். அடுத்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேங்க. ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட மீடியம் சைஸு தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வேகமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு, காய்ந்த மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. ரொம்பவும் குலைவாக இல்லாமல் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பீர்க்கங்காயை தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீர்க்கங்காயை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறேங்க. பீர்க்கங்காயில் நீர் சத்து அதிகம் உள்ளது, உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி கடையெல்லாம் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பவுடர் இல்லாட்டினா மல்லித்தூள், மிளகாய்த்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கிறேங்க, முக்கால் முக்கால் ஸ்பூன். அடுத்து இந்த தக்காளியில் புளிப்பு சத்து அதிகமாக இருக்காது, அதனால் கொஞ்சமாக மீடியம் சைஸில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைத்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக அந்த பீர்க்கங்காயினா வெந்துருச்சு, கமகமன்னு வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி மத்து பருப்பு கடையிற மத்து வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கடைஞ்சிக்கிறேங்க. சப்போஸ் இல்லாட்டினா குண்டு கரண்டியை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட மல்லி சேர்த்துக்கிறேங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கடைந்ததுக்கப்புறம் சூப்பரான கமகமான வாசனையான ஹெல்த்தியான பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக தோசை, இட்லி, சாதம் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.